சத்தியமாக இந்த மனுஷன் பேசுறதுல எனக்கு சுத்தமாக நம்பிக்கை இல்லை, கொஞ்சம் கூட நம்பிக்கை இல்லை. ஆனால் இவர் பேசுகிறத செஞ்சு பார்க்குறதுல நமக்கு எந்த நட்டமும் கிடையாது, ஒரு பைசா நட்டம் இல்லை. அவன் என்னென்னமோ சொல்லுவான், எது எதையோ பண்ணி பாருங்க, கிடைக்காத மூலிகை எங்கேயோ ஒரு காலத்தில் ராமர் சஞ்சீவி மலையை அனுமார் சஞ்சீவி மலையை தூக்கிட்டு வந்தார்ல, அந்த மலையில் தேடி பாருங்கள், அது கிடைக்கும், போயிட்டு கண்டிப்பாக அதை அரைச்சி சாப்பிடுங்க, சரியாக போயிடும்பாங்க. இவர் அந்த மாதிரிலாம் எதுவும் சொல்ல, அதிகபட்சம் போனால் 10 நிமிஷம் ஒரு நாளைக்கு நமக்கு நட்டம். ஒரு 10 நாளைக்கு பண்ணி பாருங்கள், பிரயோசனமாக இருக்கான்னு பாருங்கள், ஃபீலிங் நமக்கு தெரியும். வெறும் 10 நாள், அதிகபட்சம் ஒரு 15-20 நாள் போதும், பண்ணி பாருங்கள். ஒரு வேளை வரலன்னா விட்டுருங்க, ஒரு வேளை சேஞ்சஸ் ஆச்சுன்னா என்ன சொன்னார்னு தானே கேட்குறீங்க.
இந்த ரெண்டும் சேர்ந்து ஒரு வெரைட்டி தான்.
ஒரு வெரைட்டி. ஓகே.
இதில் ஒரு 40 குத்து, இதில் ஒரு 40 குத்து.
40 குத்து. ஓகே.
ரெண்டாவது வலது கையை இப்படி மேலே வச்சுக்கிட்டு.
ஓகே. இது ஒரு 40 பாட்.
ஆமாம், 40 40.
40 40. ஓகே.
வெரைட்டி ரெண்டு.
ரெண்டு.
மூணாவது, அதாவது இது முதல்ல பண்ண வெரைட்டி எதுக்குன்னா ஹார்ட் வந்து நல்லா பம்பிங் ஆகும், நல்லா ஒர்க் ஆகும்.
ஓகே.
ரெண்டாவது வந்து முதுகு வலி இருக்கவே இருக்காது.
பேக். நிஜம்.
ஏற்கனவே வலி இருந்தாலும் போயிடும், இனிமேல வர வேண்டிய வலியும் வராம போயிடும்.
ம். சரி.
ரெண்டு.
ஓகே.
மூணாவது பாருங்க, விரலுக்குள்ள விரலை நுழைச்சிக்கிட்டு இப்படி தேய்க்கிறது.
ம். எண்டு மட்டும் தான் கை இதாகணும், டச் ஆகணும்.
ஆமா ஆமா, இந்த இடத்துல வந்து அப்படியே சூடு ஏத்துறோம், சூடு ஏறிடும்.
அந்த டச். சரி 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 சரி
ஒரு நிமிஷம் விடாம இப்படி நீங்க ரன் பண்ணீங்கன்னா 120 தடவை இப்படி ஆகும்.
சரி.
120 தடவை பண்ணி இப்பவே கை சூடு ஏறிடுச்சு பாருங்க.
Okay okay.
இந்த சூடு எதுக்குன்னா இடுப்புல இருந்து கீழே பாதம் வரைக்கும், பாதம் எரிச்சலா இருந்தா கூட சரியா போயிடும்.
ம். ஆஹா.
பம்பிங் பிளட் சர்க்குலேஷன் வந்து பிரமாதமா இருக்கும்.
ஓகே.
3 4 ஒரு நிமிஷம், அது 50 தட்டோ 60 தட்டோ இல்லை 100 தட்டா கூட இருக்கலாம்.
ஆகும் ஆகும். ஓகே.
பண்ணீங்கன்னா இது வந்து மொத்த நம்ம பாடியில 7 சக்கராஸ் இருக்கு.
ம்
சுவாதிஷ்டானம், மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞா சக்கரம், துரிய சக்கரம்னு 7 சக்கராஸ் இருக்கு இல்லையா?
ம்
இப்படி தட்டும்போது அந்த 7 சக்கராசுமே ஆக்டிவேட் ஆகும்.
ம். ஓகே.
உங்களுக்கு நல்ல மெமரி பவர், நல்ல பாசிட்டிவ் தாட், அப்படியே எனர்ஜி ஏறும்.
சரி.
இது எப்போ உணர்வீங்கன்னா 4 டேஸ்லேயே உணர்ந்துருவீங்க. ஆகா, ஏதோ ஒரு வித்தியாசம் இருக்கேன்னு 4 டேஸ்லேயே தெரிஞ்சிடும்.
ம்.
4.
ஓகே.
இப்போ அஞ்சாவது, இந்த கையில் மேட்டு பகுதி இருக்கு இல்லையா, இப்படி
ஆமாம் ஆமாம். இது கூட வழுக்குமே.
இதுவும் வலிக்கும்.
ம்
இது அற்புதமான பயிற்சி.
ம்.
இது வந்து ஒரு நிமிஷத்துக்கு நீங்கள் வந்து ஒரு 50-60 தட்டு தட்டுங்க.
சரி.
தட்டுனா ஜீரண உறுப்பு அட்டகாசமாக ஜீரணமாகும். ஜீரணம் ரொம்ப நல்லா ஆகும். எல்லாருக்குமே வியாதி வர்றதுக்கு காரணம் ஜீரண கோளாறு தான்.
நிஜம்.
அந்த ஒரு கோளாறுனால தான் எல்லா எஃபெக்ட்டுமே வருது.
ம் ம்
ஆனால் இப்படி நீங்கள் வந்து ஒரு 2-3 தடவை நாளைக்கு இந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னா ஜீரண உறுப்பு நல்ல ஸ்டாண்டர்ட் ஆகிடும்.
ம் ம். இதெல்லாம் சாப்பிட கூட பண்ணக்கூடாது, காலையில் தான் பண்ணணும்.
காலையில் பாத்ரூம் போயிட்டு வந்து எம்டி ஸ்டமக்கில் தாங்க பயிற்சியே பண்ணணும்.
ம்.
ரொம்ப நல்லா இருக்கும்.
சரி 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 சரி.
சரி, இப்போ ஆறாவது பாருங்க எப்படி வைக்கிறேன்னு. கையை இப்படி வச்சுட்டு இப்படி தேய்க்கிறீங்க,
ஆமாம், சைடில். சரி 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 சரி. ம் ம்.
இப்படி தேய்க்கிறீங்க இல்லையா?
சரி.
இப்படி தேய்க்கும் போது இந்த தோள்பட்டை வலிக்கவே வலிக்காது வாழ்நாள் முழுக்க. அதுலேருந்து இந்த கழுத்து வரைக்கும் எல்லாம் க்யூர் ஆகிடும்.
எல்லாமே கிளியர் ஆகிடும். இந்த வயசு அவர் இருந்தால் கூட முடியும், இது பண்ணலாம்.
எப்போ வேணாலும் முடியும். 90 வயசு வரைக்கும் பண்ணிக்கிட்டே இருக்கலாம்.
ம் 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 ம்
அப்புறம் ஏழாவது லாஸ்ட் பயிற்சி.
ம்.
கையை இப்படி நம்ம வச்சுக்கிறோம்.
ஆ.
இப்போ நம்ம கோயிலில் மணி ஆட்டுறோம் இல்லையா, அது மாதிரி இந்த மணிக்கட்டை இப்படி சுற்றும் போது என்ன ஆகுதுன்னா, இதில் வந்து ஒரு அரை நிமிஷம், இதில் ஒரு அரை நிமிஷம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ, அரை நிமிஷம் தேய்ச்சி பிடுக்கணவா கொஞ்சம் அப்படியே மெலிசா?
இது வந்து இல்லை, இது வந்து நல்லா கையை இறுக்கி பிடிச்சிக்கிட்டு இப்படியே திருப்புறது.
சரி சரி சரி. மொத்தம் கை பிடிச்சிக்கணும். சரிங்க சரிங்க சரி சரி.
ஆமாம், இப்படி பிடிச்சிக்கிட்டு திருப்புறது. இதில் என்ன எஃபெக்ட் கிடைக்குதுன்னா, குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தால் கூட குழந்தை உற்பத்தி ஆகும்.
ம் ம் ம்.
இதில் என்ன அப்படி எஃபெக்ட்னா, என்ன இது பிளட் கவுண்டிங் வந்து ஹெவியாக கூடும்.
பிளட் கவுண்டிங்.
பிளட் கவுண்டிங் அட்டகாசமாக இன்க்ரீஸ் ஆகும். அதுக்காக ரைட், இதை தொடர்ந்து தினம் காலையில் பண்ணுங்க.
சரி. ம்.
ஒரு வித்தியாசமான உணர்வு நமக்கு வரும்.
கண்டிப்பாக.
வாழ்க வளமுடன்.